அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள், உத்தர நட்சத்திரம், கன்னியா ராசி, சதுர்த்தி திதி. அதுலேயும் இன்றைய நாள் கும்பராசி அல்லது கும்ப லக்னம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலேயே கொஞ்சோண்டு சிம்பிளுங்க, வெல்லம் எடுத்து சாப்பிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. இன்றைய நாள் ஸ்டார் பெரிய சக்ஸஸ் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் Kanni ராசி நண்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, அண்ட் கடகராசி நண்பர்களுக்கும் பரவாயில்ல. யார் யாரெல்லாம் எதிர்பாராத நன்மைகள் நடக்கும்னு மெயினாக கும்பத்துக்கு நிறைய நல்லது நடக்கும். அண்ட் இன்க்ளூடிங் நம்ம மிதுனத்துக்கும் துலாத்துக்கும் நல்லா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சுப செலவுகள் ஏற்படும். அறிவுக்காக செலவுகள் ஏற்படும். காலேஜ் ஃபீஸு, குழந்தைக்கு school fees, exam fees, tuition fees, அந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியமாக உங்கள் காரியங்களை முன்னெடுத்து வைக்கலாம், ஜெயிப்பீர்கள். மெயினாக சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அற்புதமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய யோகம், அசாத்தியமான வலிமை. பிளான் பண்ணால் போதும் அந்த விஷயம் முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு நன்மைகளும் பெரிய பாக்கியமாக கருதக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். மெயினாக எந்த விஷயத்தையுமே தள்ளி போய் நடக்காமல் நினச்சது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா பிளானும் சக்ஸஸ் ஆகும். நிறையா பேருக்கு வீடு மாற்றுறது, வீடு வாடகைக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கிறது, ஹாஸ்டல் கிடைக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் ஒரு பிளான் அப்ரூவலுக்கு போனீங்கன்னா கூட கிடைக்கும். அந்தளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், பிரயாணங்களில் பெரிய வெற்றி உண்டு. சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்படும். சில பேருக்கு இந்த தொண்டை அல்லது கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். பெருசாக ஒன்றும் பாதிக்காது. நினச்சது எல்லாமே நடக்கக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு. காசு பண வரவுகள் நன்னா இருக்கும். நினச்ச எல்லா காரியங்களும் ஜாம் ஜாமுன்னு முடியும். பிளான் பண்ணால் போதும் முடிஞ்சிடும். சுப செலவுகளும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை, ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பரான நாள். நினச்சா போதும் அந்த விஷயம் ஜெயிச்சிரும். மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரே விஷயத்தை டார்கெட் பண்ணால் போதும் முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி ஒரு காரியத்தை முடிக்கணும்னா உங்களால் மட்டும்தான் முடியும். சூப்பராக இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக சோமேஸ்வரர் தேவதா நமஸ்காரம் பண்ணுறது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். அலைச்சல்கள் இருக்கும். நைட் நேரம் போய் வெளியே சாப்பிடணும்னு தோணும். காரமாக சாப்பிடணும்னு தோணும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது தான் நல்லது. வேறு ஊருக்கு போகணும், பயணங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு அது சாதகமாக முடியும். அமோகமான நாள். மெயினாக அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய குறைபாடுகள், பிரச்சனைகள் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. அமோகமான நாள். ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த தலைவலியும் இல்லை. பிளான் பண்ணால் போதும், பண்ண மாதிரி நடக்கும். நன்மைகளே அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லாபம், கனமான வெற்றி, நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் முன்னேற்றம், வேலையில் மாற்றம், புதிய வாய்ப்புகள் கைகூடுவது, மேனேஜர் லெவல் போஸ்டிங் கிடைக்கிறதுங்கிற மாதிரி நல்ல மாற்றங்கள் இன்றைய நாள் ஏற்படும். லைட்டாக கன்ஃபியூஷன், சின்ன தலைவலி இதெல்லாம் வந்து போகும். பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சிவனை மனசார பிடிச்சி வணங்கிட்டு போங்க. நினச்சது எக்ஸஸ் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு கடன் அடையக்கூடிய நாள். ஒரு சில பேர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடாதுன்னு புரிந்து கொள்ளக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். பிளான் பண்ணால் பண்ண மாதிரி நடக்கும். அவசியமே இல்லாத கன்ஃபியூஷன், டென்ஷன் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நினச்சது கை கூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஒரே விஷயத்தை பிளான் பண்ணால் போதும், நடந்துடும். நிறைய நம்பிக்கையான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு. இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.